வித்தியாலயத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கும் மட்டக்களப்பு கல்வி வலயத்தின் ஆசிரிய ஆலோசகர் உடற்கல்வி ரவீந்திரன் சார் அவர்களுக்கும், அதே போன்று ஆரையம்பதி சிவமணி வித்தியாலய அதிபர் தட்சணாமூர்த்தி சார் மற்றும் ஏனைய அயற்பாடசாலைகளினுடைய அதிபர்கள், பாடசாலையின் அபிவிருத்தி சங்க மற்றும் பழைய மாணவர் சங்க கிராம மட்ட அமைப்புகள் சங்கங்களினுடைய உறுப்பினர்கள், பிரதிநிதிகள் மற்றும் எங்களுடைய இப்பாடசாலையினுடைய உடற்கல்வி ஆசிரியை, அதே போன்று ஏனைய ஆசிரியர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உண்மையில் புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலய வருடாந்த இல்ல மெய்வல்லுனர் திறனாய்வு போட்டிகளில் கலந்து கொள்வதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனெனில் தற்போது எங்களுடைய சமூகத்திலே இந்த விளையாட்டு நிகழ்வுகளில் ஈடுபடுகின்ற பிள்ளைகள் கல்வியில் சற்று பின்னடைந்து செல்வதாக ஓர் தவறான எண்ணக்கரு நிலவி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் அது அவ்வாறு அல்ல. ஏனென்று சொன்னால் எங்களுடைய வித்தியாலயத்தினுடைய முதல்வர் அவர்களும் அடிக்கோடிட்டு சென்றிருந்தார். எங்களுடைய சுகாதார மேம்பாட்டுக்கு இந்த விளையாட்டு நிகழ்வுகள் எவ்வாறு உதவி செய்கின்றது என்பது பற்றி உங்களுக்கு தெரியும். அது மாத்திரமல்லாது எங்களுடைய நேரம் பொன்னானது என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் அதையும் தாண்டி இப்போது இந்த நேரத்தினை உயிர் போன்றது என்று சொல்கின்றார்கள். அதாவது பொன் என்று சொன்னால் நீங்கள் இழந்துவிட்டால் பிறிதொரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் அதனை தேடிக்கொள்ளலாம். ஆனால் உயிர் அவ்வாறு அல்ல. அந்த உயிர் போனால் போனதுதான். அதே போலதான் இந்த பிள்ளைகள் விளையாட்டு நிகழ்வில் ஈடுபட தவறுகின்ற பட்சத்தில் அவங்க வீட்டில் ஸ்மார்ட் போன் அல்லது அந்த ஸ்மார்ட் டிவைஸ்களுக்கு அடிமையாகின்ற சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கின்றது. இது எங்களை அறியாமலே, அது சிறியவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எங்களை அறியாமலே எங்களுடைய நேரத்தை அவ்வாறே இழக்கச் செய்து விடுகின்றது. எனவே இந்த எங்களுடைய ஹெல்த் ப்ரொமோஷனுக்கும் அதே போன்று இந்த கற்றலுக்கு உதவக்கூடியதாகவே இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகள் பாடசாலை கலைத்திட்டத்தினுள்ளே உள்ளது. ஆகவே இந்த இணைப்பாட செயற்பாடுகளில் நீங்கள் ஈடுபடும் போது அது உங்களது வெற்றிகளுக்கும் உதவி செய்யும். அதாவது நீங்கள் உயர்தரத்தில் கல்வி கற்கும் போது தேசிய மட்ட அல்லது சர்வதேச மட்ட சாதனைகளை நிலைநாட்டும் போது உங்களுக்கு பல்கலைக்கழக நுழைவிற்கு விசேட திறமைகளை வெளிக்காட்டிய அந்த மாணவர்கள் பட்டியலில் உள்வாங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அது உங்களுக்கு 0.2 வரையான சட்ஸ்கோர் நிவாரணங்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக ஒரு ஹோஸுக்கு போறதுக்கு எங்களுக்கு 1.9 சட்ஸ்கோர் தேவையாக இருந்தால் 1.8 எடுத்த ஒரு மாணவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இந்த 1.8 எடுத்த ஒரு மாணவர் உயர்தரம் கற்கும் போது தேசிய மட்ட அல்லது சர்வதேச மட்ட வெற்றி சான்றிதழ்களை வைத்திருக்கும் போது அவருக்கு அந்த 0.2 வரையான அந்த சட்ஸ்கோர் நிவாரணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே நாங்கள் இந்த விளையாட்டு நிகழ்வுகளில் அதே போன்று ஏனைய நிகழ்வுகளிலும் இணைப்பாட விதான நிகழ்வுகளிலும் மாணவர்களை ஈடுபடுத்திக் கொள்ளுமாறு அந்த ஆசிரியர்களை வழிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்வதுடன் பெற்றோருக்கும் இது தொடர்பாக ஒரு வினயமான வேண்டுகோளை விடுக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் இந்த விளையாட்டு நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி ஏனைய நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி அதனை நடாத்தி விடுவது என்பது ஒரு இலகுபட்ட காரியம் அல்ல. ஆனால் இந்த நிகழ்வினை புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலயம் என்று சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆரம்பம் முதலே பல விடயங்களை, சிறப்பான பல விடயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது வரவேற்பு நிகழ்வாக இருந்தாலும் சரி அல்லது வரவேற்பு நடனமாக இருந்தாலும் சரி, பல் கலாசாரத்தன்மை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே அந்த வரவேற்பு நடனம் இடம்பெற்றிருந்தது. அது மாத்திரமல்லாது ட்ரில் டிஸ்பிளே, அதே போன்று சிறந்த கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய அந்த இல்லச்சோடனை, இவ்வாறான பல பாசிட்டிவான விடயங்களை இந்த விளையாட்டு நிகழ்வில் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விளையாட்டு அல்லது இணைப்பாட விதான வெற்றிகளுக்கு அந்த மாணவர்களுக்கான சந்தர்ப்பங்கள் பரவலாக்கப்பட வேண்டும். அந்த பரவலாக்கப்பட வேண்டிய ஒரு களமாகத்தான் இந்த பாடசாலை மட்ட இல்ல விளையாட்டு போட்டியை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு மீண்டும் எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
மிகவும் சிறப்பான பலூன் ஊதி உடைத்தல் போட்டியில் பங்கு பற்றி முதலாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட எஸ் அருஸ்மிதன், டி இரண்டாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட டி ரிசியாதவன், மூன்றாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட எம் லோகாட்சயன் இவர்களுக்கான பரிசுகளை வழங்கி வைக்கும்படி புதுக்குடியிருப்பு ஆலய பரிபாலன சபையின் உப செயலாளர் திரு சீனா திவாகரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். போன்று பலூன் ஊதி உடைத்தல் பெண்களுக்கான போட்டிகளுக்கான பரிசுகளையும் இவர்களையே வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையில் முதலாம் இடம் ஜே சாலினி, இரண்டாம் இடம் கே நிக்சிதா, மூன்றாம் இடம் டி கீசா ஜீசா.
அல்ல அல்லேலூயா.
இரண்டாம் தரம் இரண்டு மாணவர்களுக்கான பலூன் ஊதி உடைத்தல் பெண்களுக்கான போட்டியில் பங்கு பெற்றி முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட J Shalini, K Nikshitha, D Jeesa இவர்களுக்கான பரிசுகளையும் அடுத்து பரிசுகளை வழங்கி வைத்த ஆலய பரிபாலன சபையினுடைய உப செயலாளர் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக தரம் 3 போத்தலில் நீர் நிரப்புதல் போட்டியில் பங்கு பற்றிய இருக்கின்றது. எனவே அந்த குழுவில் உள்ள அனைத்து மாணவர்களையும் எமது அதிகளுக்கு முன்பாக வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களுக்கான பரிசுகளை வழங்கி வைக்குமாறு புதுக்குடியிருப்பு ஆலய பரிபாலன சபையின் வண்ணக்கர் திரு கானா பெருமமூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பள்ளி 1000 பள்ளி 1600.
பரிசுகளை வழங்கி வைத்து யோனா கிருத்திகன் குழுவினரை வருகை தந்து தங்களுக்கான பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அந்த குழுவில் பங்கு பற்றிய அத்தனை மாணவர்களையும் வருகை தந்து தங்களுக்கான பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கிருத்திகன் குழுவில் இருந்த அனைத்து மாணவர்களும். பரிசுகளை வழங்கி வைத்த அதிதி அவர்களுக்கு நன்றியினை கூறிக்கொண்டு அடுத்து தரம் 5 புதுக்குடியிருப்பு வடக்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவி திருமதி கண்ணகை வடிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ம்.
பரிசுகளை வழங்கி வைத்த புதுக்குடியிருப்பு வடக்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவி அவர்களுக்கு நன்றியினை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக பழைய மாணவர்களுக்காக இடம்பெற்ற 4 தர 200 மீட்டர் ஓட்டப் போட்டியில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய பழைய மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே முதலாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட ஜெரோம் குழுவினர் அணியினர், இரண்டாம் இடம் கஜன் அணியினர். இதனைத் தொடர்ந்து பெற்றார்களுக்கான பலூன் ஊதி உடைத்தல் போட்டியில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய பெற்றார்களுக்கான பரிசுகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. எனவே இப்போட்டியில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய பெற்றோர்கள் எமது மேடைக்கு அருகாமையில் வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பரிசுகளை வழங்கி வைத்த இளைஞர் சேவை பரிசுடைய முன்னாள் நிலைய பொறுப்பதிகாரி திரு சீனா நரசகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றியினை கூறிக்கொண்டு அடுத்ததாக பெற்றோர்களுக்கான பலூன் ஊதி உடைத்தல். புதுக்குடியிருப்பு 150வது ஆண்டு விழா குழுவின் 95வது மாணவர் அணிக்கான குறித்த போட்டியில் பங்கு பெற்றி வெற்றியீட்டிய ஆசிரியர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அப்படி
என்ன சங்கர்கிட்ட போய் நான் அடிக்கியா வீடியோ மரம் அப்படியா?
பட்டப்பகல்
பரிசுகளை வழங்கி வைத்த ஆசிரியருக்கு நன்றியினை கூறிக்கொண்டு அடுத்ததாக ஆசிரியர்களுக்கான சங்கீத கதிரை நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி மூன்றாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட திருமதி ஜி என் ஐங்கரன் ஆசிரியை, இரண்டாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட திருமதி போனா தில்லைநாயகம் ஆசிரியை, முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட திருமதி வானா யுவதாஸ் ஆசிரியர் இவர்களுக்கான பரிசுகளை வழங்கி வைக்குமாறு புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலய பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்று குழுவினுடைய செயலாளர் திரு தானா இன்பராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அதை போனா சங்கர் மூசியா
சங்கரா.
அந்த ஆள் கொடுக்காது.
அடுத்து உத்தியோகத்தர்களுக்கான
எடு எடு.
ஆறா கோல் வருது எனக்கா?
ரெண்டு ஒன்று அடிக்கப்ப.
2 கிலோ விட.
அடுத்ததாக போட்டியாளர்களாக தங்களுடைய ஆளுமைகளை வெளிக்காட்டி சிறந்த வீரர்களாக இங்கே தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் 12 வயதிற்குட்பட்ட மெய்வல்லுநர் சிறந்த மெய்வல்லுநர்களாக ஆண்கள் சார்பாக விபிசன் திருமகள் இல்லம், பெண்கள் சார்பாக திருமகள் இல்லத்தை சேர்ந்த சதுசிகா ஆகியோர்கள் இந்த 12 வயதுக்கு உட்பட்ட ஆண் பெண் இருபாலருக்குமான சிறந்த 2025ஆம் ஆண்டின் சிறந்த மெய்வல்லுநர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கான
காசை கொடுத்தா பார்த்து ஒன்று கொடுத்தேன். ஓடி காட்டணும்.
அடுத்து 14 வயதின் கீழ் சிறந்த மெய்வல்லுநருக்கான கிண்ணத்தினையும் வெற்றி பதக்கத்தினையும் தட்டிச் செல்கின்றார்கள். ஆண்கள் சார்பாக ஜே ஜோமிதன், பெண்கள் சார்பாக ஜே ஜோமிதன் மலைமகள் இல்லம், பெண்கள் சார்பாக டி டெனிதா கலைமகள் இல்லம் வை.
என்னடா?
அடுத்து 16 வயதின் கீழ் வைக்குமாறு மட்டக்களப்பு வலய கல்வி அலுவலகத்தின் உடற்கல்வி ஆசிரிய ஆலோசகர் திருக்கான ரவீந்திரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.